أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
சென்னையிலிருந்து ஃபாரூக் என்ற சகோதரர் கேட்டிருக்கிறார். நாம் யாருக்கும் ஆதரவு இல்லை, ஆதரிக்கப் போவதும் இல்லை என்று தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கு தெரியும். குறிப்பாக முஸ்லீம் கட்சிகளுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருந்தும் நம்மை வந்து சந்திக்கும் பின்னணி என்ன? இதே கேள்வியை நெல்லையிலிருந்து இப்னு அகமது என்ற சகோதரரும் கேட்டிருக்கிறார். இது பல காரணங்கள் இருக்கலாம். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேராசை அவங்களுக்கு. ஒருத்தருக்கும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நேரில் போய் சந்தித்து பேசி பார்ப்போம், கரைச்சி பார்ப்போம், ஏதாவது மனசு மாறிட மாட்டாங்களா, நாங்கள் அது செஞ்சோம் இது செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓ இவ்வளோ நல்லது செஞ்ச கட்சியை நம்ம விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு மனசு மாறிட மாட்டாங்களா அப்படின்ற பேராசை காரணமாக இருக்கலாம். அப்படி அவங்க ஆசை வார்த்தை காட்டினாலும் எதுவும் ஆக போகிறதில்லை. ஏன்னா இது நாம் தெளிவாக எடுத்து வைத்திருக்கிற நம்முடைய பொதுக்குழுவிலே எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. இதில் எந்த மாற்றத்தையும் நாம் செய்ய போகிறது கிடையாது. அல்லது குறைஞ்சபட்சம் ஒரு நப்பாசை இருக்கலாம். ஊருக்கு அவங்க அறிவிக்கலைன்னா கூட அவங்களுக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கத்தானே செய்யும். அவர் சம்மந்தப்பட்டவர்கிட்ட ஒருத்தர்கிட்ட ஒவ்வொரு வீடு வீடாக போய் ஓட்டு கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி தௌஹீத் ஜமாத்தை ஒரு வீடு மாதிரி நினச்சிக்கிட்டு இங்கே ஒரு நாலு ஓட்டு இருக்குதானே, இந்த ஆஃபீஸில் உள்ளவங்களாவது நமக்கு ஓட்டு போட மாட்டாங்களா அப்படிங்கிற நப்பாசையில் கூட இருக்கலாம். அதனால் அது தேர்தல் களத்தில் நிற்கிறவங்களுக்கு அந்த ஆசை வந்தே தீரும், வேறு வழியே இல்லை. ஒரு பக்கமும் இல்லைன்னு சொன்ன வர தான் பக்கம் இழுத்துற மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் வெளிப்பாடு தான் எல்லா கட்சிகளும் தேடி வந்து கொண்டிருப்பதனுடைய பின்னணி என்று நாம் கருதலாம்.